காலையில் மூணு டு அஞ்சு எனக்கு முழிப்பு வருது. ஆனால் ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு அல்லது நான் அலாம் வச்சேன், அதனால அந்த டைம்க்கு எந்திரிச்சேன் இல்லையா, சடனாக எனக்கு ஒரு கனவு வந்துச்சு அதனால எந்திரிச்சேன். இந்த மாதிரி எந்த ரீசனும் இல்லாமல் டக்கு டக்குன்னு அடிக்கடி மூணு டு அஞ்சு காலையில் முழிப்பு வருதா, அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? பிரபஞ்சம் உங்களோட கனெக்ட் பண்ண நினைக்கிறாங்க, உங்களோட பேச நினைக்கிறாங்க. ஹே கைஸ், நான் உங்க பிரியா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பிரபஞ்சம் உங்களை கான்டாக்ட் பண்ண, நீங்க பிரபஞ்சம் கூட கனெக்ட் ஆக சரியான டைம் இதுதான். அட என்ன இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்க, எந்திரி, நீ இவ்வளோ நாள் என்கிட்ட என்ன கேட்டுட்டு இருந்தியோ அதுக்கான ஆன்சர் கிடைக்க போகுது. நீ ஆசைப்பட்ட அத்தனையும் உனக்கு கொடுக்கறதுக்கான சரியான டைம், நீயும் நானும் பேசிக்கிறதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டான டைம் இதுதான் அப்படின்ட்டு நீங்க அலாம் வைக்காமலே பிரபஞ்சம் உங்களை எழுப்பிவிடும். அதுதான் த்ரீ டு ஃபைவ். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் என் சேனலுக்கு புதுசாக எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது மூலமாக நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்போர்ட்டும் எனக்கு இந்த மாதிரி நல்ல வீடியோஸை போஸ்ட் பண்ண ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். மார்னிங் த்ரீ டு ஃபைவ் இந்த டைமிங்கை பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. இந்த டைமிங்கில் என்ன ஒரு விஷயம் பண்ணாலும் அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பெரியவங்க அடிக்கடி சொல்லுவாங்க. இது வரைக்கும் எதுவுமே நடக்கலையா? ஐ மீன் நிறைய law of attraction methods or technique use பண்ணிட்டு தான் இருக்கேன், பட் எதுவும் எனக்கு சரியாக வேலை செய்யலைன்னு நினைக்கிறவங்க இந்த டைமிங்கில் உங்கள் மேனிஃபெஸ்டேஷனை பண்ணுங்க. ரொம்ப குயிக்காக நடக்கும். லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல் பர்சன் எல்லாமே ஏர்லி வேக்கப் ஹேபிட்ஸ் உள்ளவங்க தான். ஏன்னா இந்த பிரம்ம முகூர்த்தம் டைமோட பெனிஃபிட்ஸ் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். பெரிய பெரிய music directors and script writers எல்லாருமே இந்த டைமிங்கை ரொம்ப சூப்பராக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஏஆர் ரஹ்மான் அவரோட மோஸ்ட் ஆஃப் கம்போசிங் எப்போவுமே இந்த டைமிங்கில் தான் இருக்குமா. அதனால தான் அவரோட சக்ஸஸ் வந்து ஹை லெவல்லே இருக்குது. பெரிய பெரிய ஹை லெவல் பொசிஷனில் இருக்க சக்ஸஸ்ஃபுல் மேன்ஸ் எல்லாருமே இந்த டைமிங்கோட பெனிஃபிட் ரொம்ப நல்லா தெரிஞ்சவங்க. இந்த டைமிங்கில் நிறைய க்ரியேட்டிவ் திங்கிங்ஸ் அண்ட் ஐடியாஸ் வந்து கிடைக்கும். அதனால தான் பர்டிகுலராக இந்த டைமிங்கில் அவங்களோட இம்பார்ட்டன்ஸ் ஒர்க்ஸ் எல்லாமே பண்ணுறாங்க. சில பேர் மூணு டு அஞ்சு காலையில் எந்திரிப்போம். முழிச்சதும் என்ன பண்ணுவோம், பக்கத்தில் இருக்கவங்கள சுற்றி சுற்றி பார்ப்போம். எல்லாரும் என்ன பண்ணிகிட்டு இருப்பாங்க, தூங்கிட்டு இருப்பாங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், அதே வேலையை திருப்பி நம்ம பண்ண ஆரம்பிச்சிருவோம். இன்னும் சில பேர் முழிப்பு வரும், டக்குன்னு முழிப்பு வரும். முழிப்பு வந்ததும் பக்கத்தில் ஃபோன் வச்சுருந்தா ஃபோனில் மணி எத்தனைன்னு பார்ப்போம், இல்லைன்னா வாட்சை பார்ப்போம். பார்த்ததுமே பக்குன்னு இருக்கும், அப்பா என்னடா இந்த டைமிங்கில் ரெண்டு மணிக்கா மூணு மணிக்கா நம்ம முழிச்சிருக்கோம் அப்படின்ட்டு அதுலேயே பாதி கலங்கிரும். லைட்டாக நாய் குலைக்கிற சவுண்டு கேட்டாலும் உச்சோ உச்சோ பேய் வந்துருச்சு அப்படின்ட்டு பெட்ஷீட்டை இழுத்து மூடி அப்படியே வேர்த்து கொட்டும், கையாடாது காலாடாது, ஏதாவது ஒரு சாமி பேரை சொல்லிட்டு நடுங்கிட்டு எப்போ தூக்கம் வருதோ அப்போ அப்படியே தூங்கிடுவோம். இது நான் பண்ணியிருக்கேன், அதனால சொல்கிறேன். சம் ஆஃப் கேர்ள்ஸ் இந்த மாதிரி பண்ணுவாங்க. நான் law of attraction தெரியாததுக்கு முன்னாடி இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி பண்ணி இருக்கீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நான் படிக்க ரொம்ப ஆவலாக இருக்கேன். சரி, இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா, பிரபஞ்சம் இந்த பிரம்ம முகூர்த்த டைம் பற்றி நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். முழிப்பு வருது, முழிப்பு வந்ததும் முழிப்பு வர்றதுக்கு யார் காரணம்? பிரபஞ்சம் தான் அவங்கள எழுப்பி விடுறாங்க. எந்திரி, இப்போ கேளு, உனக்கு என்ன வேணுமோ அதை உடனே தாரேன் அப்படின்னு உன்னை அந்த டைமில் எழுப்பி விடுவாங்க. அதை எப்படி சொல்கிறீங்க, இந்த டைம் என்ன கேட்டாலும் உடனே நடக்கும் அப்படின்னு? இந்த டைமிங் வந்து காஸ்மிக் எனர்ஜி அதிகமாக இருக்கும். மார்னிங் த்ரீ டு ஃபைவ் வந்து காஸ்மிக் எனர்ஜி பூமியில் அதிகமாக இருக்கும். அப்போது அதை அப்படியே நமக்குள்ளே அந்த எனர்ஜியை இழுத்து வச்சுக்கும். உங்களுக்கு புரிகிற மாதிரி எக்ஸாம்பிளோட சொல்கிறேன். நீங்கள் ஒரு ரோட்டில் கார் ஆர் பைக் ஏதோ ஓட்டிகிட்டு போகிறீங்க, செம்ம டிராஃபிக். அப்போ உங்கள் கார் ஆர் பைக்கை கொஞ்சம் கொஞ்சமாக தான் மூவ் பண்ண முடியும். இதுவே மார்னிங் ஒரு two o'clock or three o'clock நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, அந்த டைமிங் ஹாஃப் அன் ஹவர் ஆகும் அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு போக டென் மினிட்ஸில் அந்த டைமிங்கில் போயிடலாம். ஏன் அப்படின்னா டிராஃபிக் வந்து அதிகமாக இருக்காது. அதே தான் நைட் ஒரே ஊரே அமைதியாயிரும். அப்போது நம்ம ரூமில் இருக்க ஒரு சின்ன கிளாக் சவுண்டு கூட நமக்கு சத்தமாக கேட்கும். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் இந்த டைமிங் ரொம்ப பெஸ்ட்டான டைமிங் அப்படின்னு. நம்மளோட மேனிஃபெஸ்டேஷனுக்கு ரொம்ப கரெக்டான டைமிங், நம்மளோட எனர்ஜியை நம்மளோட வைப்ரேஷனை பிரபஞ்ச சக்தியோடு இணைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான டைமிங், ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான டைமிங்னு உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். ஓகே, என்னென்ன டைமிங்கில் முழிப்பு வரும், என்னென்ன விஷயத்துக்காக முழிப்பு வரும்ன்ட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நீங்கள் நைட் தூங்குறதுக்கு முன்னாடி உங்களோட லைஃப் பற்றி, ஃபார் எக்ஸாம்பிள் ரொம்ப நாள் ஒரு ப்ராப்ளம் ஓடிட்டே இருக்குது, அந்த ப்ராப்ளம் என்ன பண்ணுறது, அதுக்கான என்ன சொல்யூஷனே தெரியல அப்படின்னு திங்க் பண்ணிவிட்டு தூங்குறீங்கன்னு வச்சுப்போம். அதுக்காக பிரபஞ்சம் ஷார்ப்பாக த்ரீ டு ஃபைவ் இந்த டைமிங்குள்ளே உங்களை எழுப்பி விடும். அந்த டைமிங்கில் உங்களுக்கான சொல்யூஷன் சொல்கிறதுக்காக அந்த டைமிங்கில் உங்களை எழுப்பி விடும். அந்த டைம் நீங்கள் எந்திரிச்சு மறுபடி அதே கொஸ்டினை நீங்கள் திங்க் பண்ணுங்கள், சடனாக அதுக்கான ஆன்சரும் உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் சில பேருக்கு நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு உங்கள் ட்ரீம் மூலமாக பிரபஞ்சம் ஆன்சர் பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் லைஃப்பில் என்ன பண்ண போகிறோம், நம்மளோட கோல் என்ன, நம்ம லைஃப் ஜேர்னி எப்படி இருக்க போகுது அப்படின்ட்டு ஒரு திங்கிங் ஓடிட்டே இருக்கும்ல. லைஃப்பில் ஒரு கோல்ஸ் இல்லாமல் சம் பீப்புள்ஸ் வந்து இருப்போம் இல்லையா, என்ன பண்ண போகிறோன்னே தெரியாமலும் இருப்போம் இல்லையா.
அப்படி சில பேர் இருப்போம். ஓகே, இன்னும் சில பேர் எப்படி இருப்போம் அப்படின்னா, ஒரு வேலை நான் போயிட்டு இருக்கேன், அதில் நான் நிறைய சக்ஸஸ் பார்க்கணும், ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், எனி திங், நெக்ஸ்ட்டு ஸ்டெப்புக்கு என்னோடய வளர்ச்சி இருக்கணும், நான் போகணும் அப்படின்ட்டு பிஃபோர் தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம திங்க் பண்ணுறோம் அப்படின்னா இந்த டைமிங்கில் உங்களுக்கு முழிப்பு வரும். ஸோ நீங்கள் ஒரு கொஸ்டின் பிரபஞ்சம் கிட்ட கேட்குறீங்க, அதுக்கு ஆன்சர் இந்த டைமிங்கில் கிடைக்கும். நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு நோட்டார் பேனா எடுத்து வச்சுக்கோங்க. சடனாக இந்த மாதிரி டைமிங்கில் முழிப்பு வருது, சடனாக உங்களோட ஒரு ஸ்பார்க் மாதிரி அதுக்கான ஆன்சர் வந்து கிடைக்கும். அப்போது நம்ம தூக்கத்தில் இருக்கும் போது நம்மளுக்கு ஆன்சர் கிடச்சிருச்சு அப்படின்னு தூங்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, காலையில் எந்திரிச்சு பார்த்தா அதுக்கான ஆன்சர் வந்து நம்மளுக்கு ஞாபகம் இருக்காது. அதனால அந்த நோட்டில் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, என்ன ஆன்சர் பிரபஞ்சம் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டைமிங் தான், அந்த த்ரீ டு ஃபைவ் தான் நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்டும் universe க்கும் இடையில ஒரு பாண்டிங் வந்து க்ரியேட் ஆகும். ஒரு நல்ல எனர்ஜி வைப்ரேஷன் வந்து நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்டுக்கும் universe க்கும் இடையில பாஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ இது சூப்பராக வேலை செய்யும். ஒரு பேனா ஒரு நோட்டை எடுத்து வச்சுக்கோங்க. சடனாக உங்களுக்கு என்ன தோணுதோ அதை டக்குன்னு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. இன்னும் சம் பீப்புள்ஸ் பர்டிகுலராக இந்த பர்சனை நான் மேரேஜ் பண்ணணும், என்னோடய ட்ரீம் ஹவுஸை நான் வாங்கணும், அது கட்டணும், ஒரு ஜாப்க்கு போகணும், எனி திங் இந்த மாதிரி இருக்கவங்க ஃபர்ஸ்ட் த்ரீ டு ஃபைவ் இந்த டைமிங்கில் ஏதாவது ஒரு டைமிங்கில் அலாம் வச்சு எழுந்துருங்க. எழுந்திரிச்சிட்டு உங்கள் காலை மடக்கி சம்பளங்கால் போட்டு உட்காந்துட்டு உங்களோட முதுகு தண்டை நேராக வச்சு கண்ணை மூடி உட்காந்து ஒரு ஒரு நிமிஷம் ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணுங்க. மூச்சை நல்லா இழுத்து மூச்சை நல்லா வெளியே விடுங்க. ஒரு நிமிஷம் இந்த மாதிரி பண்ணிட்டு உங்களுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷனில் என்ன Technique பிடிக்குமோ, எந்த Technique பண்ணால் ஃபீலிங் வருதோ அந்த டெக்னிக்கை பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் விஸ்வலைசேஷனாக இருக்கலாம், ஸ்கிரிப்டிங்காக இருக்கலாம், இந்த மாதிரி எதுவாக வேணாலும் இருக்கட்டும். உங்களுக்கு எது பர்ஃபெக்டாக வரும், எது பண்ணால் ஒரு ஹாப்பினஸ் ஒரு ஃபீல் கிடைக்குதோ அதை எடுத்து இந்த டைமிங்கில் நீங்கள் பண்ணுங்கள். விஸ்வலைசேஷன் பண்ண தெரியலையா, கார்டில் விஸ்வலைசேஷன் வீடியோ வந்து நான் கொடுக்குறேன். ஆர் ஸ்கிரிப்டிங் பண்ண தெரியல ப்ராப்பராக அப்படின்னாலும் நான் கார்டில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க ஒரு தடவை. அதோ அந்த வீடியோவோட லிங்க்கையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இன்னும் சில பேருக்கு டெலிபதி மூலமாக இந்த டைமிங்கில் வந்து முழிப்பு வரும். ஸ்பெசிஃபிக்காக ஒருத்தவங்க கிட்ட இருந்து உங்களை பற்றி ஸ்பெசிஃபிக்காக ஒரு பர்சன் வந்து திங்க் பண்ணுறாங்க, உங்களை பற்றி கவலை பண்ணுறாங்க, உங்களை நினச்சி அழுகுறாங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் அவங்க கான்சியஸாக இருக்கும் போது உங்களை பற்றி திங்க் பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து இந்த டைமிங்கில் உங்களை டிஸ்டர்ப் பண்ணும். பிரபஞ்சம் இந்த டைமிங்கில் உன்னை ஒருத்தர் வந்து இப்படி திங்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இந்த டைமிங்கில் அலாம் வச்ச மாதிரி உங்களை எழுப்பி விடுவாங்க.
டெலிபதி பற்றி உங்களுக்கு தெரியல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள். இப்போது அவங்க வந்து உங்களை பற்றி திங்க் பண்ணுறாங்க, உங்களை பற்றி நினச்சி அழுகுறாங்க, ஏதோ சம்திங் ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து உங் நீங்கள் கான்ஷியஸாக இருக்கும் போது உங்களுக்கு தெரிய வராது. நீங்கள் அமைதியாக நீங்கள் காமாக இருக்கிற டைம் எது? நீங்கள் தூங்குற டைம். அப்போது அப்போது அந் அப்போது தான் அவங்க உங்களை பற்றி திங்க் பண்ண மெசேஜ் வந்து உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு ட்ராவல் ஆகி வர்ற டைமிங். ஸோ உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு வந்ததும் என்ன ஆகும் அப்படின்னா சடனாக உங்களுக்கு அந்த டைமிங்கில் முழிப்பு வந்துடும். அப்போது பட் இப்போ நீங்கள் அவங்கக்கிட்ட பேசலை, இப்போ அவங்க கூட ரிலேஷன்ஷிப்பில் இல்லை, பட் அவங்க கூட உங்களுக்கு சேரணும் அப்படின்னா அந்த டைமிங்கில் நீங்கள் எந்திரிச்சு உங்களுக்கு என்ன பண்ணணுமோ, நீங்கள் அவங்க உங்ககிட்ட வரணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, அவங்கள மேரேஜ் பண்ணிக்கணும்னு நீங்கள் நினச்சாலும் சரி, என்ன Technique பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த டெக்னிக்கை பண்ணுங்கள். இல்லை டெலிபதியவே கூட நீங்கள் அந்த டைமிங்கில் அவங்கக்கிட்ட பேசுகிற மாதிரி, அவங்க உங்களுக்கு கால் பண்ணுற மாதிரி, நீங்கள் ரெண்டு பேரும் ஸ்மூத்தாக ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற மாதிரி கண்ணை மூடி டெலிபதியாக நீங்கள் அவங்களுக்கு ஒரு மெசேஜ் சென்ட் பண்ணுற மாதிரி கூட அந்த டைமிங்கில் நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த டைமிங் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான டைமிங், கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். எல்லாருக்குமே பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். இவ் இவ்வளோ நாள் எதுவுமே ஒர்க் ஆகலை அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக இந்த டைமிங்கை யூஸ் பண்ணுங்கள். அண்ட் ஒன் மோர் திங், எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும். இதை நம்ம மூணு டு அஞ்சு ஒரு manifestation பண்ணுறோம், ஒரு ப்ராசஸ் பண்ணுறோம், லா ஆஃப் அட்ராக்ஷனில் எனிதிங் ஏதோ ஒன்று பண்ணுறோம். பண்ணி முடித்ததுக்கப்புறமா நாங்கள் தூங்கலாமா அப்படின்னு ஒரு டவுட் வரும். ஓகே, உங்களுக்கு தூக்கம் வருது அப்படின்னா நீங்கள் தூங்கணும்னு விருப்பப்பட்டால் நீங்கள் தூங்கிக்கலாம். இல்லை எனக்கு ஏதாவது ஒர்க் இருக்குது, நான் எந்திரிக்கிறது எனக்கு பெஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் வேக்கப் ஆகி உங்களுக்கு ஏதாவது ஒர்க் இருக்குது, வீட்டில் ஏதாவது ஒர்க் இருக்குது, பர்ஸ்னலி ஏதாவது ஒர்க் இருக்குது, நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சாலும் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா ஏர்லி வேக்கப் பண்ணுற பழக்கம் வந்து ரொம்ப நல்ல பழக்கம். அந்த டைமிங்கில் ஏதாவது ஒரு விஷயம் நான் முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரி அந்த டைமிங்கில் நம்ம எந்திரிச்சு அந்த டைமிங்கில் நமக்கான ஒரு விஷயம் பர்ஸ்னலி நம்ம நம்மளோட லைஃபுக்கு தேவையான ஒரு விஷயத்தை எந்திரிச்சு பண்ணி அந்த டேவை ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த டே இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்கும், ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம லைஃப் மூவ் ஆகும். ஸோ இந்த ஹேபிட்டை வளர்த்துக்கோங்க. இந்த டைமிங்கை நீங்கள் யூஸ் பண்ணி உங்கள் மேனிஃபெஸ்டேஷனை சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்குங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் இதோட க்ளோஸ் பண்ணிக்கிறேன். Until then, bye from Priya.